வணக்கம். பாக்கியலட்சுமி சீரியல் இன்றைக்கான முழு எபிசோட் ப்ரொமோவை இந்த பதிவில் பார்க்கலாம். பாக்கியா மெஸ்ஸுக்கு ரெண்டு பேர் வர்றாங்க. அதில் ஒரு பெண் வந்து பாட்டு பாடுறேன்னு சொல்கிறாங்க. சரி பாடுங்கன்னு பாக்கியா சொல்கிறாங்க. அந்த பொண்ணு கொஞ்சம் நர்வஸாக இருக்காங்க. பாக்கியா தைரியமாக பாட சொல்லி சப்போர்ட் பண்ணனதும் தைரியமாக நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம்ங்கிற பாடலை இனிமையா பாடுறாங்க. பாக்கியா சூப்பர்னு கையை தட்டி ஊக்குவிக்கிறாங்க. இந்த நேரத்துல கோபியும் மெஸ்ஸுக்கு வர்றாரு. அவரு பாக்கியாவோட இந்த முயற்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷமா மனசுக்குள்ள ஃபீல் பண்றாரு. பாட்டு பாடினதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கான்னு கேட்குறாங்க அந்த பொண்ணு கூட வந்தவங்க. கண்டிப்பா இருக்கு, உட்காருங்கன்னு சொல்றாங்க பாக்கியா. செல்வி பாக்கியா கிட்ட, அக்கா நீ கோபி சாரை கவனிச்சுக்கோ, நான் இவங்களை கவனிச்சுக்கிறேன்னு சொல்றாங்க. வாய் கூடி போச்சுடி உனக்குன்னு பாக்கியா சொல்றாங்க. உள்ள வந்த கோபிய பாக்கியா என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்டதும் கோபி பாக்கியா கிட்ட, பாக்கியா அம்மா என்ன செய்யறோம்னு தெரியாம உங்ககிட்டயோ ராதிகா கிட்டயோ பேசியிருக்காங்க, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்றாரு. சரி என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லி திரும்பவும் கேட்குறாங்க. கோபி ஒரு நிமிஷம் பாக்கியான்னு சொல்லிட்டு நேராக காருக்கு போறாரு. காரில் வச்சிருந்த கித்தாரை எடுத்துக்கிட்டு மெஸ்ஸுக்கு வர்றாரு. பாட்டு பாடுனா டிஸ்கவுண்ட் தர போறீங்களாமே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாடுறேன்னு சொல்லிட்டு பாட ஆரம்பிக்கிறாரு. இளைய நீலா அப்படிங்கிற பாடலை ரொம்ப அருமையா கிட்டார் வாசிச்சுக்கிட்டே பாடுறாரு. பாக்கியா உட்பட எல்லாரும் அசந்து போறாங்க கோபியோட பாடலை கேட்டு. அந்த பக்கமா போறவங்களும் கூட உள்ள வந்து பாட்டை கேட்டு கைத்தட்டிட்டு போறாங்க. என்ன பாக்கியா, நான் இவ்வளோ நேரம் பாடினதை பத்தி நீ எதுவுமே சொல்லல, சங்கதியெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பொம்பளைங்க அவங்களோட ஹிடன் டேலண்ட்டை ஆம்பளைங்க அப்ரிஷியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி தானே ஆம்பளைங்களோட டேலண்ட்டை பொம்பளைங்களும் அப்ரிஷியேட் பண்ணணும் இல்லையான்னு கேட்டதும், இதை பத்தி என்கிட்ட ஏன் சொல்றீங்க அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. நம்ம ரொம்ப காலம் சேர்ந்து வாழ்ந்திருக்கோம், உனக்கு என்னோட டேலண்ட்டை பத்தி எதுவும் தெரியாது இருந்திருக்கு இல்லையா அப்படின்னு சொல்றாரு கோபி. மியூசிக் வாசிச்சிருக்கேன், அதுக்கு எவ்வளவு டிஸ்கவுண்ட்னு கேட்ட கோபி கிட்ட பாட்டு பாடியதுக்கு முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்னு ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. கோபி கொஞ்சம் பார்கெயின் பண்றாரு. டிஸ்கவுண்ட்டை கழிச்சுக்கிட்டு கோபி சாப்பிட்டதுக்கு பில் தராங்க. எனக்கு டிஸ்கவுண்ட் வேண்டாம், நான் முழு பில்லையும் தர்றேன்னு சொல்றாரு. ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான், உங்களுக்கு தனி ரூல்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கவுண்டோட பில் தர்றாங்க. கோபியும் டிஸ்கவுண்டோட பில்லை பே பண்றாரு. சுதாகர் ஹாலில் டென்ஷனோட நின்று நித்திஸ் இன்னும் காணலையேன்னு பரபரப்பா இருக்காரு. அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தானுங்க போயிருக்கான், வந்துருவான்னு சமாதானம் சொல்றாங்க சந்திரிகா. அவன் நிலைமை தெரிஞ்சும் நீ எதுக்கு அவனை அனுப்புன?
அனுப்பலைன்னா அவன் ஒரு மாதிரி டென்ஷன் ஆனான், அதனாலதான் நான் அனுப்ப வேண்டி இருந்துச்சுன்னு சந்திரிகா சொல்றாங்க. நீ அப்படியும் பேசுவ இப்படியும் பேசுவேன்னு சுதாகர் முகத்தை கோபமா வச்சுக்கிட்டு சொல்றாரு. அவன் இப்படி ஆனதுக்கு பாதி காரணமே நீதான், அவனை பத்தி தெரிஞ்சிருந்தும் நீ அவனை அனுப்பி இருக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்குள்ளேயே நிதிஷ் உள்ள வர்றாரு. நிதிஷோட செய்கையிலிருந்து போதைப் பொருள் சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்கான்னு ரெண்டு பேருக்கும் புரிஞ்சிருது. தடுமாற நிதிஷ சுதாகர் பிடிச்சு நிறுத்தி கேக்குறாரு, உன்னை இந்த பழக்கத்துல இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வெளியே கொண்டாந்துருக்கோம், நீ இப்படி திரும்பவும் அதே பழக்கத்துக்கு அடிமையாயிட்டியா? தேவையாடா உனக்கு இதெல்லாம்? இதால நீ இழந்ததெல்லாம் பத்தாதான் உனக்குன்னு சுதாகர் கேக்குறாரு. ஏன் நிதிஷ் நீ இப்படி எல்லாம் பண்ற? நரக வாழ்க்கைய நீ அனுபவிச்சதெல்லாம் நீ மறந்துட்டியா? இதெல்லாம் உனக்கு நல்லதில்ல நிதிஷ்னு சந்திரிகா சொல்லக்குள்ளேயே நிதிஷ் கோபமா போக பாக்குறாரு. சுதாகர் தடுத்து நிறுத்தி, நாங்க உன் கூட தானே பேசிக்கிட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு போறேன்னு சொல்லி சொல்றாரு. அந்த சமயம் பார்த்து இனியா அங்க வர்றாங்க. நிதிஷ் சோபால சாஞ்சிடுறாரு. சுதாகரும் சந்திரிகாவும் இனியா கிட்ட, நீ இங்கேயே இரு, இவன் இன்னைக்கு எங்க ரூம்லயே தூங்கட்டும்னு உள்ள கூட்டிக்கிட்டு போய் பெட்ல படுக்க வச்சிடுறாங்க. சந்திரிகா வெளியே லாக் பண்றாங்க. ஏன் ஆண்டி வெளியே லாக் பண்றீங்கன்னு இனியா கேக்குறாங்க. அவரு குடிச்சிருக்காரு அங்கிள்னு சொல்லி கேக்குறாங்க இனியா. அதுக்கு சுதாகர் வந்து அமைதியா இருக்காரு. அதுக்கு சந்திரிகா டென்ஷனோட, ஆமா அவன் குடிச்சுதான் இருக்கான், என் பையனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இது வரைக்கும் கிடையாது, எல்லாமே உன்னாலதான் சொல்லி சந்திரிகா சொல்றதை கேட்டு இனியா வந்து நான் என்ன அங்கிள் பண்ணேன்னு சொல்லி சொல்றாங்க. நீ என்ன பண்ணன்னு உனக்கு தெரியாதா? எந்த ஆம்பளை தன்னோட பொண்டாட்டி தன்னோட முன்னாள் காதலனோட பழகி பழகிறத பார்த்துட்டு இருப்பான், என் பையனோட நிம்மதி போச்சுன்னு சொல்றாங்க சந்திரிகா. சுதாகர் இனியாவை நீ போய் தூங்குமான்னு சொல்லி இனியாவை அங்கிருந்து அனுப்புறாரு. இனியா ரொம்ப குழப்பத்தோடையும் கவலையோடையும் அங்கிருந்து போறாங்க. ஈஸ்வரி தூங்காம சோபால உட்காந்து வெயிட் பண்றத பார்த்த செழியன், அப்பாவுக்காக வெயிட் பண்றீங்களா பாட்டி, இல்ல அம்மா இன்னும் வரலேன்னு வெயிட் பண்றீங்களான்னு கேக்குறாரு. ஈஸ்வரி பதில் சொல்லல. ஏன் பாட்டி வரிசையா கேள்வி கேட்கற, நீங்க எதுவும் சொல்லாம இருக்கீங்க, பாட்டி தாத்தாவை நினைச்சு ஃபீல் பண்றீங்களான்னு கேக்குறாரு. நீ எதுக்கு கீழே வந்த, தண்ணி பிடிக்க தானே, அதை புடிச்சுக்கிட்டு போன்னு ஈஸ்வரி செழியனை பார்த்து சொல்றாங்க. அந்த சமயம் பாக்கியா மெஸ்ல இருந்து வீட்டுக்கு வர்றாங்க. செழியன் பாக்கியா கிட்ட பாட்டி ரொம்ப டென்ஷனா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கூல்னு சொல்லிட்டு மேலே போயிடுறாரு. பாக்கியா ஈஸ்வரி கிட்ட, நீங்க முதல்ல எல்லாம் நான் ரெஸ்டாரண்ட்ல இருந்து வந்ததும் பிஸ்னஸ் எப்படி போச்சுன்னு கேட்பீங்க, இப்ப எல்லாம் அதை பத்தி எதுவுமே கேட்கறதில்ல அத்தைன்னு சொல்லி சொல்றாங்க. நான் என்ன கேட்டாலும் யாருக்கும் பிடிக்கிறது இல்ல, நான் இன்னும் ரொம்ப காலம் உயிரோட இருக்க போறது இல்ல, நான் வாயை மூடிக்கிட்டு இருந்துறது தான் நல்லதுன்னு சொல்றாங்க. உங்க பையன் திட்டினதுக்காக ஃபீல் பண்றீங்களான்னு கேக்குறாங்க பாக்கியா. உனக்காக தான் நான் உங்ககிட்ட பேசினேன், ராதிகா கிட்டையும் பேசினேன். அதுவும் ஃபர்ஸ்ட் ராதிகா கிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டு தான் நேர்ல போய் பேசினேன். அதை புரிஞ்சிக்காம எப்படியெல்லாம் என்ன பேசிட்டான் பாக்கியா. நான் ராதிகா கிட்ட பேசினதை நீ தப்பா நினைச்சுக்கிறியான்னு கேக்குறாங்க. கடைசி காலத்துல அவன் தனி மரமா இருப்பானேன்னு தான் நான் அப்படி செஞ்சேன்னு சொல்றாங்க. அத்தை, உங்க பையனை பத்தி கவலைப்படாதீங்கன்னு பல தடவை உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். உங்களை எப்படி உங்க பையன் பாத்துக்கிறாரோ அதே மாதிரி அவரோட மூணு பசங்களும் அவர் மேல அன்பா இருக்காங்க. கண்டிப்பா அவங்க அவரை நல்லா பாத்துப்பாங்க, நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்றாங்க பாக்கியா. உங்க பையன் தானே பேசினாரு, திரும்பவும் பாருங்க பழையபடி வந்து பேச போறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லை பாக்கியா, கடைசி காலத்துல அவனுக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லைன்னா கூட, ஏற்கனவே அவன் வந்து ஒரு நோயாளி, உடம்பு சரியில்லைன்னா அவனுக்கு தண்ணி கொடுக்க கூட ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் இப்ப நீங்க அப்படி நினைக்கிறீங்க? வேலைக்கு ஆள் வச்சுக்கிட்டா அவங்க நல்லா பாத்துக்க போறாங்க, பிரச்சனை சால்வ் ஆகுது, நீங்க ஏன் இப்படி எல்லாம் திங்க் பண்றீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட ஈஸ்வரிக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. அமைதியா ரூமுக்கு போயிடுறாங்க. பாக்கியாவும் அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இதோட இன்னைக்கான முழு எபிசோட் ப்ரோமோ முடியுது. நன்றி.